ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இது வந்து ஒரு தண்ணி குழம்புன்னு சொல்லுவோம். இதுக்கு வந்து நம்ம பருப்பு புளி இது எதுவுமே சேர்க்கறது இல்லை. நமக்கு வந்து வேற என்ன வீட்டில் கார குழம்பு வேணா சாம்பார்லாம் மீதம் இருந்ததுன்னா கொஞ்சம் குழம்பு வச்சா தேவையில்லான்னு இருக்கும். அது வந்து ஹெவியாக வைக்க வேணாம், ஈஸியாக வைக்கிற மாதிரி நம்ம சிலப்ப நமக்கும் தோணும். அந்த நேரத்தில் வந்து இந்த குழம்பு வந்து நமக்கு கை கொடுக்கும். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து நம்மகிட்ட இருக்கிற காய் என்னென்ன காய்னாலும் நம்ம போட்டுக்கலாம். பீட்ரூட் போட்டால் கலர் மாறும், வேணுன்றவங்க நம்ம போட்டுக்கலாம். அந்தந்த காயில் நான் 1 2 அப்படின்ற அளவுக்கு ஒரு 200 கிராம் கிட்ட நான் அரிஞ்சு வச்சிருக்கேன். வெங்காயம் தக்காளி போதும் போல் சேர்த்துக்க வேண்டியதுதான். அப்புறம் நம்ம வானல் நல்லா காஞ்சிட்ட பிறகு நம்ம இன்னொரு டிப்ஸ் இதில் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ வந்து மழை நாள் வந்து இந்த கடுகு ஜீரகம் இதெல்லாமே கொஞ்சம் நமத்து போன மாதிரி இருக்கும். அதனால வானல் சூடேறின பிறகு நம்ம வந்து அதை போட்டுட்டு அப்புறமா எண்ணெய் ஊற்றுனோம்னா ஈஸியாக பொரிஞ்சிரும். அது வேணுன்றவங்க யூஸ் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து காய் நல்லா வதங்கிட்டதுனால நான் இப்போ வந்து தண்ணி சேர்க்க வேண்டியதுதான். இதில் இப்போ வெள்ளையாக இருக்குதுன்னா கழனி தண்ணின்னு சொல்லியா அரிசி கழுவுன தண்ணி, நான் அதை தான் வந்து சேர்த்துருக்கேன். பொதுவாக இந்த மாதிரி தண்ணி குழம்பு இந்த மாதிரி கூட்டு சாம்பார்லாம் செய்யும்போது ரசம் செய்யும்போது இந்த கழனி தண்ணி சேர்த்துக்கிறது ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும், சத்தும் கூட. நான் ஃபஸ்ட்டு வந்து தேவையான அளவு இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அடுத்தது குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். இப்போ உங்களுக்கு கொஞ்சம் காரமாக வேணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க வந்து கொஞ்சம் தனி மிளகாய் தூள் இருக்கு இல்லையா, அதுவுமே சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் போட்டுட்டு கூட நம்ம அதுவுமே சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இது வேறு ஒன்றும் மசாலா ஐட்டம் அதெல்லாம் நம்ம எதுவும் சேர்க்க போகிறதில்ல. நான் வந்து இன்றைக்கி மாங்காய் என்கிட்ட கொஞ்சம் இருந்ததுனால ஒரு கண்ணளவு அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த அளவு இருந்தது, ஒரு கீத்து பீஸ் அளவுக்கு. அது மட்டும் புளிப்புக்குமே போதும் அப்படின்னு நான் போட்டு விட்டுட்டேன். வேண்டுறவங்க நம்ம தக்காளி வந்து 2-3 கூட அதிகமாக சேர்த்துக்கலாம், புளிப்பு சேர்க்காம அது மாதிரி சேர்த்துக்கலாம். புளிப்பு அதாவது புளி கரைச்சி ஊற்றாம. இந்த மாதிரி நம்ம அவசரத்துக்கு செய்யணும்னா நம்ம யாராவது கெஸ்ட்டு வந்துட்டாங்க, நம்ம வீட்டில் அவ்வளோ இவ்வளோ குழம்பு வைக்கல, பொரியல் ரசம்லாம் வச்சுட்டோம்னா இந்த மாதிரி டக்குன்னு பருப்புலாம் வேக வைக்க தேவையில்ல. ஒரு 5 நிமிஷத்துலேயே சட்டுன்னு செஞ்சிடலாம். காய் கட் பண்ணுற டைம் தான் வந்து வதக்கிட்டோம்னா செத்த நாள் வெந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களுமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். நம்ம எப்போதுமே ஒரே மாதிரியே நம்ம வந்து கார குழம்பு இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு இருக்கும்போது சில டைம் நமக்கு வந்து காயும் வந்து நம்ம மார்க்கெட் போக முடியாத சூழ்நிலை, அது மாதிரிலாம் கொஞ்சம் காய் மட்டும் இருக்குது, இது காலி பண்ணிட்டு வாங்கிக்கலாம் நம்ம ஃபீல் பண்ணுற டைமில் நம்ம அந்த மாதிரி ஒரு ஒரு காய் அது இதுன்னு இருந்ததுன்னா நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து வைக்கிறதும் ஈஸியாகவும் இருக்கும், நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு நம்ம தண்ணி சுண்டி வர அளவுக்கு இருந்தால் போதும், நமக்கு ஊற்றி சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இது வந்து தோசை இட்லி கூடமே சாப்பிடலாம், நல்லா தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம சாதமும் வச்சாச்சு, சாப்பிட வேண்டியதுதான். நான் தான் சாப்பாடு எடுத்து வச்சுட்ருக்கேன். மொதல் நாள் வச்ச கார குழம்பு ரசம் இதெல்லாமே இருந்ததுனால, அப்புறம் வந்து நார்த்தம் இருக்கா வீட்டில் இருந்ததுனால நான் வந்து பொரியல்லாம் ஒன்றும் செய்யலை. இந்த காய் குழம்பு வச்சுருக்கோம் இல்லையா, அதுவே நம்ம தொட்டு சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது மாங்காவும் போட்டிருக்கிறதுனால நம்ம அதையே சாப்பிட நல்லா இருக்கும்ட்டு நான் அதோடய வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களுமே இந்த மாதிரி ஏதோ கெஸ்ட் வந்தாலுமோ இல்லை அவசரத்துக்கு வேணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படின்ற டைமில் காய் இல்லாத டைமில் நம்ம கடைக்கு போன்ற அவசியம் இல்லை. இந்த மாதிரி நம்மகிட்ட இருக்கிறத வச்சே நம்ம வந்து டக்குன்னு செஞ்சுக்கலாம். டேஸ்ட்டும் நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அதுவும் இந்த மாதிரி நம்ம இதெல்லாம் சாப்பிடும்போது நார்த்த ஊறுகாய், கிடருங்காலாம் அது மாரி வச்சுருந்தோம்னா நம்ம சைடில் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நாள் வச்சு சாப்பிடாம நம்ம ஒரு 10 நாள் 15 நாளுக்கு ஒரு தடவை குட்டி குட்டியாக ஊறுகாய் போட்டுக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். ரொம்பவே நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சுட்டு எனக்கு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோ.